கண்ணுக்கு தெரிந்த சித்தை அடைந்து விட்டால் அத்துணை தெரியாத சித்துக்களையும் மாற்றலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்த சித்தின் நாமம் என்ன? சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புதமான கண்ணுக்கு தெரிகின்ற சித்தை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய அத்துணை சித்துக்களையும் மாற்றலாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் சூட்சமமாக உரைத்தான். வாக்கு சித்தி வாக்கு பலிதம் எமது சீடர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
சாய நமக.
கூறியது நடக்கும், உரைத்தது நடக்கும், அத்துணையும் பலிதமாகும். எப்பொழுது? இந்த சித்தினை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நடந்து கொண்டிருக்கின்றது, அது நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சீடர்கள் திருவாயிலிருந்து வருகின்ற வார்த்தை ஒவ்வொன்றும் சூட்சம நூலிலிருந்து தான் வெளிவருகின்றது. வாக்கு சித்தியின் மூலமாக அவள் உரைத்தவாறு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த தொடர்ச்சியாக வருகின்ற நூலினுடைய ஆற்றலை எதிரில் அமர்ந்திருப்பவன் உணர்ந்திருப்பவன் உணர்ந்து புரிந்து கொண்டால் அவனுக்குள் மாற்றம் ஏற்பட்டு கர்மவினை அகல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய சித்துதான் தன் வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. எச்சபையிலும் உரைக்க இயலாது. நவக்கிரகங்களுக்கு கட்டளையிடுகின்ற ஒரே சபை இச்சபை ஒன்றுதான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாரையாவது உரைக்க வைத்து பாருங்கள், கூறட்டும். நவக்கிரகங்களை கட்டி வைத்திருக்கின்றோம் எங்கள் சபையில் என்று எவராவது கூறட்டும். அப்பணியை ஆற்றுகின்றது சபை. நவக்கிரகங்களுக்கு கட்டளையிடுகின்ற சபை இச்சபை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்தவுடன், சபை நாடி வந்தவுடன் பல்வேறுபட்ட இடர் இன்னல்கள் நீங்குகின்றதே, அது எதன் மூலமாக நீங்குகின்றது? வந்த அன்று, வந்தவுடன், வந்த ஒரு சில தினங்களுக்குள் அதிசயங்கள் நடக்கின்றன. இடர் இன்னல்கள், அவர்களுடைய கர்ம வினைகள் என்றால் அவர்களுடைய கஷ்ட நஷ்ட நிலைகள் எல்லாம் தீர்கின்றன. எவ்வாறு தீர்கின்றன? எதன் மூலமாக? எதனை சித்தன் வழங்குகின்றான்? எதன் மூலமாக அது தீர்கின்றது? இறுதி வினா. உணவு உண்ண செல்வோம் யாவரும்.
சொல்லுங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வேணாதான் மாறி மாறி சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு நிலையை அடைந்த பிறகு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு நிலையை அடைகின்றீர்கள். அத்தகைய நிலையை அடைகின்ற பொழுது இடர் இன்னல்கள் தீர்கின்றன. என் நிலைக்குள்ளிருந்து வெளிவருகின்ற பொழுது அந்நிலை அடையப்படுகின்றது. அந்நிலையைத்தான் சபையிலிருந்து கற்றுக் கொடுக்கின்றோம். இதுதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் பணி, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் பணி, சித்தனின் பணி என்று அகத்தியன் கூறுகின்றோம். அப்பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். அப்பணியின் மூலமாக வருகின்ற முடிவு நிலை இருக்கின்றது. அம்முடிவு நிலைக்கு ஒரு வார்த்தை இருக்கின்றது. அவ்வார்த்தையை உணர்ந்து கொள்கின்ற பொழுது அது விடுபடுகின்றது தங்களிடம் இருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ம் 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 அதன் மூலமாக பெறுகின்ற நிலை என்ன? அதன் மூலமாக பெறுகின்ற நிலை ஞானம் என்ற ஒரு மைல் கல்லை நோக்கிய பயணத்தில் அத்தகைய இலக்கை அடைகின்ற பொழுது வருகின்ற இடர் இன்னல்கள் அவர்கள் சிந்தையை விட்டு அகன்று விடுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவள் உரைத்தவாறு தீதும் நன்றும் பிறதரவாரா வருகின்ற இடர் இன்னல் துன்ப இன்பங்கள் யாவும் எம்மால் தான் என்று நினைக்கின்ற பொழுது ஞானம் உள்ளுக்குள் புகுகின்றது. முழுவதுமாக ஞானத்தை உணர்கின்ற பொழுது அவை அனைத்தையும் வருகின்ற இடர் இன்னல்கள் யாவையும் இவன் உரைத்தவாறு பயமில்லா நிலை ஏற்படுகின்றது. இகலோகத்தில் வலம் வருகின்ற பொழுது பயம் இல்லையெனில் உள்ளுக்குள் அத்தகைய ஞானம் உள் புகுகின்ற பொழுது எதை கண்டும் அஞ்சப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை. அச்சம் அகல்கின்ற பொழுது குறைகள் அகல்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கேள்விகள் அகன்று விடுகின்றன. விடை ஞானம் என்னும் விடை உள்ளுக்குள் அமர்கின்ற பொழுது அவன் ஞானியாக வலம் வருகின்ற பொழுது எதை கண்டும் இகலோக இடர் இன்னல்களை கண்டு அஞ்சுவதில்லை. அவ்வாறு அவன் அதனை உதாசீனப்படுத்தி உதறிவிட்டு செல்கின்ற பொழுது அத்தகைய நிலைதனை ஏற்றுக்கொள்வது பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீங்கள் அதனிடமிருந்து விலகுகின்ற பொழுது, அந்நிலைக்குள்ளிருந்து சிந்தையிலிருந்து விடுபடுகின்ற பொழுது, எமை இத்தகைய அளவுக்கு ஆளாக்கி விட்டார்கள், எனக்கு கஷ்டம் வருகின்றது, எமக்கு மட்டும் தீங்கில் நடைபெறுகின்றது என்கின்ற நிலையிலிருந்து விலகுகின்ற பொழுது சிந்தையிலிருந்து பிரபஞ்ச மகாசபை உள்ளுக்குள் செல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபை உள்ளுக்குள் செல்கின்ற காரணத்தால் சித்தனுடைய ஆற்றலை உணர்ந்து நீங்கள் ஞானத்தை அடைகின்ற பொழுது, நீங்கள் ஞானவானாக வலம் வருகின்ற பொழுது சபையிலிருந்து செல்கின்ற ஆற்றல் தங்கள் இல்லத்தை கவனித்துக் கொள்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இங்கு நடைபெறுகின்ற சூட்சமம். இத்தகைய சூட்சமத்தை உணர்ந்து கொண்டோர்கள் உயர் சீடர்கள். எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை என்பதற்காகத்தான் பயப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை என்கின்றார்கள். அதைத்தான் உரைத்தோம். ஒற்றை சொல் ஞானம். ஞானம் என்றால் என்ன? அடுக்கடுக்கான புத்தகங்களை வைத்துக்கொண்டு தினமும் படித்து கரைத்து குடித்து அத்துணையும் மனப்பாடம் செய்து கொண்டு அத்துணையும் கற்றதை கக்குவதில் ஞானம் இல்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் என்ற ஒற்றை வார்த்தையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டால் அதுதான் உயர் ஞானம். உயர் ஞானத்தில் இருப்பவனுக்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்துணையும் ஒன்றாக காட்சியளிக்கும், ஒரு நிலையாகவே காட்சியளிக்கும். அசையும் அசையா பொருள் அனைத்தும் சிவமாக, உயிர் உள்ளது உயிர் இல்லாதது அனைத்தும் சிவமாக காட்சியளிக்கும். ஞானத்தின் உச்சாணி கொம்பில் அமர்ந்து பாருங்கள். எத்தகைய வழிபாட்டு முறைகளும் தேவையில்லை, வண்ணங்கள் தேவையில்லை, நிறங்கள் தேவையில்லை, சாயங்கள் தேவையில்லை, நாமங்கள் தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய வளாகங்களும் தேவையில்லை, அதுதான் உயர் ஞானம். வளாகம் எதற்கு? சீடர்கள் அமர்வதற்கு, சீடர்கள் வணங்குவதற்கு. ஒரு சொரூபம் எதற்கு? சீடர்கள் வணங்குவதற்கு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
உயர் ஞானம், ஒற்றை சொல் ஞானம். அஞ்ஞானத்தை பெறுகின்ற பொழுது பிரபஞ்சத்தை கண்டு அஞ்ச தேவையில்லை. பிரபஞ்சமாக வலம் வருவீர்கள். சித்தனாக, சிவமகா வாலை சித்தனாகவே அனைத்து சீடர்களும் வலம் வருவார்கள். அதுதான் தர்மயுகம் என்று அகத்தியன் வாழ்த்தி ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.